ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். வணக்கம். ஜோதிடத்தில் வந்து ஆயிரக்கணக்கான யோக பாக்கியங்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் ஒன்று சேர்ந்து நின்னாலே அது வந்து யோகத்தில் ஒரு வகையாக வரும். ஒருத்தருக்கு வந்து என்னதான் சிறப்பான அதிர்ஷ்டமான தசாபுத்திகள் நடந்தாலும், இப்போ சனீஸ்வரன் வந்து சாதகமான இடத்துல சஞ்சாரம் பண்ணாலும், குரு பகவான் சாதகமான இடத்துல சஞ்சாரம் பண்ணாலும், எது எப்படி எடுத்துக்கிட்டாலும் அந்த ஜாதகத்தில் இருக்க யோகபாவத்துக்கு அளவு தான் அவங்களுடைய உயர்வுங்கிறதே இருக்கும். இப்போ ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா, ஒருத்தர் வந்து நூறுரூபா காசுக்கு கஷ்டப்படுவார், ஒருத்தர் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு கஷ்டப்படுவார், ஒருத்தர் லட்ச ரூபாய்க்கு கஷ்டப்படுவார். அப்போ அவங்கவுங்களுடைய அந்த ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரியான சிரமங்களை எல்லாம் படுவாங்க. அப்போது என்ன காரணத்தினால ஒருத்தர் நூறு ரூபாய்க்கு கஷ்டப்படுறார், ஒருத்தர் ஆயிரம் ரூபாய்க்கும், ஒருத்தர் லட்ச ரூபாய்க்கும் கஷ்டப்படுறார் அப்படின்னா, அவங்க வாங்கி வந்த யோக பாவத்தினுடைய விளைவு. அப்போது அந்த யோக பாக்கியம்ங்கிறது வந்து கிரக சேர்க்கையினால் வரக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு சிலர் வந்து எனக்கு தெரிஞ்சே ஒருத்தர் வந்து ரொம்ப சாதாரணமான நிலையில் டெய்லியும் வந்து நித்த கூலிக்கு போய்கிட்டு இருந்த ஒருத்தர் வந்து பின்னாளில் அவருடைய வயசில் மத்தியம வயசு தாண்டையில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கோடீஸ்வரனாகவும் பல ஆயிரம் ஏக்கருக்கு சொந்தக்காரராகவும் அவதாரம் எடுத்து நிற்கிற மாதிரி அப்படி நிற்கிறார். அப்படின்னா பகவான் வந்து அந்த அளவுக்கு அவருக்கு வந்து அனுகிரகத்தை கொடுத்துருக்கார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அதுக்கு கிரக சேர்க்கைகள் வந்து அந்த யோகபாவத்தை உருவாக்கியிருக்குது. அப்போது அப்பேற்பட்ட யோக பாக்கியத்தை கொடுக்கக்கூடியதில் இந்த பூமி யோகம் அப்படிங்கிறது எப்படி வரும் அப்படின்னு பார்க்கலாம். பூமி யோகம்னா ஒரு ஆயிரம் சதுரடி, ஆயிரத்தி ஐநூறு சதுரடி அரை கிரவுண்டு ஒரு இடம் வாங்கி அதில் ஒரு வீடு கட்டுறதுன்னா அதுக்கு வந்து கிட்டத்தட்ட நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசை தாண்டிடுறவங்கெல்லாம் உண்டு. ஒரு ஃப்ளாட்டு வாங்கினோம்னா ஒரு ஆன்சைட்டு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் வந்து ஈசிஆர் ரோட்டில் ஒரு ஃப்ளாட் வாங்கினேன், இல்லை வந்து அவுட்டரில் வந்து சிட்டி அவுட்டரில் ஒரு ஃப்ளாட் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி அதுவும் லோனை போட்டு வாங்கினேன்னு சொல்லி வாங்குறது அந்த மாதிரி இருக்கிறவங்களும் உண்டு. ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசை நெருக்கிடுவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளேயே சொத்து சேர்க்க ஆரம்பிச்சிருவான். அப்போ அந்த யோகபாவம் எப்படி வருது அப்படின்னா, அந்த தசாபுத்தி வேலை செய்கிறதுங்கிறது ரெண்டாம் பட்சம். அந்த ஜாதகத்தில் வந்து ஒருவருடைய ஜாதகத்தில் நாலாம் பாவாதிபதினு சொல்லக்கூடிய வாகன ஸ்தானாதிபதி எந்த கட்டத்தில் உட்காந்துருக்கோ, எந்த ராசியில் உட்காந்துருக்கோ, அந்த ராசிக்கு பத்தாம் இடத்ததிபதி யாரோ அந்த பத்தாம் இடத்ததிபதி இந்த ஜாதகருடைய லக்னாதிபதியோடு சேர்ந்து நின்றுட்டா அந்த ஜாதகன் மிகுந்த பொருள் சம்பாதிச்சிருவார், மிகுந்த சொத்து சம்பாதிப்பார். பல பேராலும் பொறாமைப்படக்கூடிய அளவில் விரிவான சொத்துக்களை சேர்க்கக்கூடிய யோக பாக்கியம் வந்துடும் அப்படிங்கிறது க கிரக அடைவு.
இதை நம்ம ஜோதிட கிரந்தங்கள் கொடுத்துருக்குது. எப்படி கொடுத்துருக்குது? வாகனத்தானத்தாதி மருவமனைக்கொரு பத்தாம் இடத்தோன். வாகனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் யாரு? லக்னத்துக்கு நாலாம் பாவாதிபதி வாகனஸ்தானாதிபதி. இப்போ ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு நாலாம் இடம்ங்கிறது சிம்மம். அந்த சிம்ம ராசிக்கு உண்டான ஆட்சி பெறக்கூடிய சூரியன் வந்து அவர் உட்கார்ந்துருக்கிறதுங்கிறது வந்து ஒரு எடுத்துக்காட்டாக மேஷத்தில் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. பன்னெண்டாம் இடத்துல உச்சம் பெற்ற நிலையில் நிற்கிறார். ஒரு கிரகம் பன்னெண்டாம் இடத்துல போய் உச்சம் பெற்றாலோ அல்லது ஆட்சி பெற்றாலோ அதுக்கு மறைவே கிடையாது. அப்போ அந்த வகையில் வந்து ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு சித்திரை மாதத்தில் பிறந்தவங்களாக இருந்திருந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக சூரியன் வந்து மேஷ ராசியில் உச்சத்தில் நிற்கும். சரி, இப்போது அந்த நாலாம் பாவாதிபதி சூரியன் நின்ன ஸ்தானா நின்ன ஸ்தானம் எது? மேஷம். அந்த மேஷத்துக்கு பத்தாம் இடம்னு பார்த்தோம்னா மகர வீடு வரும். இந்த இந்த மகர ராசிக்கு அதிபதி சனீஸ்வர பகவான். இந்த சனீஸ்வர பகவான் லக்னம் ரிஷப லக்னம் ஆகிறதுங்கிறதுனால லக்னாதிபதியான சுக்கிரனோட சேர்ந்து நின்றுட்டால், ரொம்ப சிம்பிளான தியரி தான், ஒன்றும் பெருசாக இல்லை. நாலாம் பாவாதிபதி யார்? ரிஷப லக்னத்துக்கு சூரியன். அந்த சூரியன் நிற்கிறது மேஷத்தில் நிற்கிறார். மேஷத்துக்கு பத்தாம் பாவாதிபதி சனி. இந்த சனீஸ்வரன் லக்னாதிபதியான சுக்கிரனோட சேர்ந்து நின்றுட்டா அந்த ஜாதகன் பெரும் பொருள் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு, நிறைய பூமி சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு, வலுவாக பேசும்னு சொல்லி சொல்கிறான். இப்படி ஒரு ஜோதிட ஆதி ஜோதிட கர்த்தாக்கள் எல்லாம் நமக்கு எழுதி கொடுத்ததுல அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. எப்படி? வாகனத்தானத்தாதி மருவமனைக்கு ஒரு பத்தாம் இடத்தோன். வாகன ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய நாலாம் பாவாதிபதி நின்ன ஸ்தானத்துக்கு பத்தாம் இடத்ததிபதி. வாகனத்தானத்தாதி மருவமனைக்கு ஒரு பத்தாம் இடத்தோன் ஏக வீட்டுக்கிறைவனை கூடில், அதாவது லக்னாதிபதியை கூடி நின்னால் போகவான் வெகு பூமிக்கு அரசனே அப்படின்னா. இதில் போகவான்கிறத விட்டுருவோம், அது வசதி வாய்ப்புன்னு வரையில ஆட்டோமேட்டிக்காக எல்லாருமே போகவான் ஆயிடுவாங்க. வாய்ப்பு கிடைக்காத வரைக்கும் எல்லாருமே நல்லவங்க, வாய்ப்பு கிடைச்சும் அதை பயன்படுத்தாமல் இருக்கிறவன் ரொம்ப நல்லவன்னு சொல்லுவாங்க தவறு செய்கிறதுக்கு. அப்போது அது வந்து தனியாக ஒரு டாப்பிக்கே இருக்குது. அதாவது சுக்கிரன் செவ்வாய் சேர்றதன் வழியாக அல்லது இந்த கற்பு நிலை கள ஒழுக்கம் அப்படிங்கிறதுக்குன்னு ஒரு தனி சாப்டரே இருக்குது ஜோதிடத்தில், அதை தனியாக வச்சுருவோம். அப்போது போகவான் விட்டுறலாம், வெகு பூமிக்கு அரசனே அப்படின்றான். நிறைய இடத்துல சொத்து சுகங்கள் சம்பாதிக்கிறதுக்கான அமைப்பு அந்த மாதிரியான ஜாதகர்களுக்கு பல்கி பெருகும்னு சொல்லக்கூடிய ஒரு யோக பாக்கியம் உண்டு. இப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அதை தான் சொன்னேன், ஆயிரம் சதுரடி இடத்த வாங்கி அதில் ஒரு ஐநூறு சதுரடியில் வீடு கட்டுறதுக்குள்ளே அவனுக்கு பிறந்த நாள் கண்டு போயிடும். வீட்டை கட்டிப்பார், கல்யாணத்தை பண்ணிப்பார்னு அதனால தான் சொன்னாங்க. அப்போ வீடு கட்டுறதுங்கிறது அவ்வளோ பெரிய ஒரு அமைப்பு. சிலர் வந்து பார்த்திங்கன்னா வாழ்நாளைக்கும் வந்து அந்த ம தன்னுடைய பூர்வீகத்தில் தாத்தா பாட்டி கட்டி வச்ச வீட்லேயே அதை கரெக்டாக கொண்டு செலுத்த முடியாமல் சிரமப்படுறவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. ஆனால் ஒரு சிலர் அந்த மாதிரி கிடையாது. அவங்க சம்பாதிச்ச சம்பாத்தியம்ங்கிறது தன்னுடைய த காலத்தில் தான் சம்பாதிக்கக்கூடிய சொத்து பத்துக்கள்ங்கிறது வந்து தன்னுடைய தலைமுறை கடந்தும் நிலைத்து நிற்கக்கூடிய வலுவான சொத்துக்களை உருவாக்கக்கூடிய ஒரு ஜாதகமாக அமைஞ்சு போயிடுறது உண்டு. அப்போது இப்பேற்பட்ட அந்த அமைவெல்லாம் வர்றதுங்கிறது வந்து இந்த கிரக சேர்க்கைங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான கிரக சேர்க்கை. இதில் வாகனத்தானத்தாதி மருவுமனைக்கு ஒரு பத்தாம் இடத்தோன் ஏக வீட்டுக்கு இறைவனை கூடி போகவான் வெகு பூமிக்கு அரசனே அப்படின்னா. அப்போ பெரும்பொருள் சம்பாதிக்கிறதுல இந்த கிரக சேர்க்கைங்கிறது மிக முக்கியமான கிரக சேர்க்கை யோக வாக்கியத்தில். இப்பேற்பட்ட ஜாதகர்கள் தான் பெரிய அளவில் தன்னுடைய பிற்காலத்தில் வந்து நிறைய இடங்களில் சொத்து பத்துக்கள் வாங்கி போட்டு அதை கவனிக்க கூட முடியாமல் சிரமப்படுவாங்கங்கிற மாதிரியான விரிவான சொத்துக்களை எல்லாம் உருவாக்கக்கூடிய ஜாதகர்களாக வந்து நிற்பாங்கங்கிறதுல சற்றும் சந்தேகம் இல்லைங்கிறது நம்ம ஜோதிட கிரந்தங்கள் சொல்லக்கூடிய வழி.